Hindi இந்த வார்த்தையை கேட்டாலே நம்மள பல பேருக்கு வந்து டங்ஸ்டன் ஆயிரும். இங்கிலீஷ்காரன் படத்தில் வர வடிவேல் மாதிரி அப்படியே நாடி நரம்பெல்லாம் புடச்சிக்கும். ஏன்னா நம்மளுடைய மொழி சார்ந்த வரலாறுங்கிறது ஹிந்திக்கும் நமக்குமான போருங்கிற மாதிரியே மாறிடுச்சு. அதனால தான் ஹிந்தி எதிர்ப்பு போருக்கு முன்னாடியே ஹிந்தி அப்படிங்கிறது நமக்கு ஒரு அவசியமான ஒரு மெட்டீரியலாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா அதை சுத்தமாக நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஹிந்தியை எப்படியாவது கொண்டு வந்துடணும்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்லேயே அவங்க இருப்பாங்க. நிறைய மத்திய அரசுடைய திட்டங்கள்லாம் புரியாத பேராகவே இருப்பாங்க. அது என்னன்னு உனக்கு புரியணும்னா நீ ஹிந்தி கற்றுக்கணும்ல, கற்றுக்கிட்டீன்னா இது உனக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு மறைமுகமாக எப்படியாவது ஹிந்தியை கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கும் எப்படியாவது நம்ம அதை தடுத்தாகணும் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். சரி, இந்த ஹிந்தி எதிர்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிந்தி அப்படிங்கிறதே வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததுயா, ஆங்கிலேயம் அவனுடைய ஆட்சி காலகட்டத்தில் கொண்டு வந்த ஒரு மேட்டரை தூக்கிட்டு எல்லாரும் அதை கற்றுக்கணும்னு ஏன் அடம் பிடிக்கிறீங்க, இது வந்து அடிமைத்தனத்தோட அடையாளம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஆங்கிலேயருடைய பேரை சொல்லி அவர் தான் ஹிந்தியை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது, ஹிந்தியை உருவாக்குனது ஒரு இங்கிலீஷ்காரரா அப்படின்னு சில பேர் ஷாக் ஆகலாம். எஸ், ஒரு இங்கிலீஷ்காரர் தான் இதை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் யாரு? உண்மையிலேயே அவர் ஆங்கிலேயரா? அவர் தான் ஹிந்தியை உருவாக்குனாரா? அவரோட பேர் தான் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு ஹிந்தியோடைய வரலாறோட சேர்த்து பார்த்துடலாம். ஹிந்தி நமக்கு வேணாம், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு நம்ம என்னதான் ஸ்டேட்டஸ் போட்டாலும் இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் ஹிந்தி தான். ஷாக்கிங்காக இருக்கா? Yes, that is true. அதுக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஹிஸ்ட்ரி இருக்கு. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். ஆஜ் ஆயி ஹே ஹிந்தி கே இதிஹாஸ் தேக்தே ஹே. ஹிந்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த மொழி இந்தியாவுடைய வடக்கு திசையில் ரொம்ப அதிகமாக பரவி இருக்கு. இந்தியாவுடைய தெற்கு திசை எடுத்து பார்த்தீங்கன்னா அது கூடுதலான ஒரு மொழியாக பழக்கத்தில் இருக்கு. ஆனால் வட திசையில் அதுதான் முக்கியமான மொழியாகவே இருக்குது. அவங்களுடைய தாய்மொழி அப்படிங்கிறது இரண்டாவது மொழியாக மாறி இருக்கு. அதனால தான் நிறைய இடங்கள்ல ஹிந்தியை நாங்கள் ஏன் படிக்கணும், ஹிந்தியை நாங்கள் ஏன் பேசணும், எங்களுடைய மொழியை தான் நாங்கள் அதிகமாக தூக்கி பிடிப்போம் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மாதிரி நாமளும் இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டோம், ஹிந்தியை உள்ளே விட்டதுனால நம்ம தாய்மொழி அழிஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் நாம் அவங்களுக்கு முன்னோடியாக இருக்கோம். ஆனால் இவங்க இப்படி என்னதான் குரல் எழுப்புனாலும் கிரிக்கெட்டை தவிர மற்ற கேம்ஸையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் ஹிந்தி யாராலையுமே அவுட் ஆக்க முடியாத பேட்ஸ்மேன் மாதிரி கண்டினியூஸாக கேம் ஆடிக்கிட்டே இருக்குது. அதுவும் பாலிவுட் இண்டஸ்ட்ரி, டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி மாதிரியான மேஜர் இண்டஸ்ட்ரீஸ், அதை சார்ந்து இருக்கக்கூடிய வணிகம், இது எல்லாமே ஹிந்தி அடிப்படையாக வச்சே இருக்குது. அப்படிங்கிறதால ஹிந்தி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மொழியாக வட இந்தியாவில் உருவாயிடுச்சு. நம்ம தமிழ்லேயே கோயம்புத்தூர் தமிழ், நெல்லை தமிழ்லாம் இருக்கிற மாதிரி ஹிந்திலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அருணாச்சல ஹிந்தி, பெங்களூரு ஹிந்தி, பீகாரி ஹிந்தி, பாம்பே ஹிந்தின்னு நிறைய ஹிந்தி வெரைட்டிஸ் இருக்குது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஃபிஜி நாட்டில் ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்க பேசுகிற டயலக்ட்டுங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால அதுக்கு ஃபிஜி ஹிந்தி அப்படின்னு ஒரு பேரே இருக்குது. இப்படி வெரைட்டி வெரைட்டியாக ஹிந்தி இருக்கிற மாதிரி தமிழ் ஹிந்தின்னு ஒரு ஹிந்தி இருந்துட்டு போட்டுமே, எதுக்குடா அதை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு ஹிந்தியை இம்போஸ் பண்ணுறவங்க கேட்குறாங்க.
எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கற்றுக்க போகிறோம். இங்கிலீஷ் எங்களுக்கு அவசியமான ஒன்றா இருந்துச்சு, எங்களுக்கு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு அவசியப்பட்டுச்சு, அதனால நாங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி வட இந்தியாவுக்கு போய் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா வேலை நிமித்தமாக அங்கேயும் Hindi கற்றுக்கக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க. ஏன் பாம்பேல இருக்கக்கூடிய தமிழர்கள் கற்றுக்காத பேசாத ஹிந்தியா மற்றவங்க பேசிட போகிறாங்க? இப்படி தேவைன்னா நாங்கள் கற்றுக்க போகிறோம், ஆனால் தேவையே இல்லாமல் எங்கள் மேலே ஏன் இம்போஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் பல ஆண்டுகளாக நம்மக்கிட்ட கேள்வியாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக அதுக்கு வரலாற்று ரீதியான ஒரு காரணமும் இருக்குது. தேவைக்கு கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் ஒரு மேட்ருங்கிறது ஞாபகம் வருது. இப்போ நிறைய பேர் ஒரு பயத்தில் இருக்காங்க. என்னென்னா ஏஐ வந்து அவங்களுடைய வேலையை ரீப்ளேஸ் பண்ணிருமோ, ஏஐ டெக்னாலஜி வந்ததால் அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிருமோ, வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. சமீபத்தில் கூகுள், அமேசான் மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் ஏஐ டெக்னாலஜிஸ் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வேலையிலிருந்து அவங்களுடைய எம்ப்ளாயிஸை தூக்குறாங்க அப்படிங்கிற செய்திகள் அப்படிங்கிறது அடிப்படுது. ஸோ ஏஐ வந்து மனுஷனுக்கு போட்டியாக மாறிட போகுது, ஏஐ தான் இனிமேல் எல்லாத்தையும் ஆளப்போகுது, நம்ம வேலை இல்லாமல் கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக ஏஐ டெக்னாலஜியை கற்றுக்கிட்டவங்க ஏஐ தெரியாதவங்கள ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது ஃப்யூச்சரில். ஸோ ஏஐ டெக்னாலஜியை எப்படி யூஸ் பண்ணணும், அதில் எப்படி மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு கற்றுக்கிட்டோன்னா இனிமேல் அதை பற்றின பயங்கிறது நமக்கு சுத்தமாக இருக்காது. இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி கற்றுக்கிறதுக்கான ஒரு த்ரீ ஹவர் ஒர்க் ஷாப்பை தான் க்ரோத் ஸ்கூல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. க்ரோத் ஸ்கூல் கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒர்க் ஷாப்பில் சாட் ஜிபிடி பற்றியும் மற்ற ஏஐ டெக்னாலஜிஸை பற்றியும் நல்லாவே கற்று தராங்க. இந்த த்ரீ ஹவர் ஒர்க் ஷாப்பில் எப்படி கலந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி செக் பண்ணுங்கள். இந்த ஏஐ ஒர்க் ஷாப்புக்கு க்ரோத் ஸ்கூல் வந்து யூஸ்வலாக வந்து ஃபீஸ் வாங்குவாங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் நம்மளோட லிங்கை பயன்படுத்தி இதில் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய முதல் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு இது வந்து ஃப்ரீ. இவங்களோட ஒர்க் ஷாப்பை நானே அட்டன் பண்ணேன், நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த இந்த வீடியோவுக்கான கண்டென்ட் கிரியேஷனுக்குமே ட்ரை பண்ணி பார்த்தேன், யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்படி என்ன பண்ணாங்கிறத வீடியோவோட எண்டில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இதை அட்டன் பண்ணி பார்த்ததில் என்னால் கண்டிப்பாக இந்த கோர்ஸுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்க முடியும். இந்த ஒர்க் ஷாப் மூலமாக எக்ஸலில் காம்ப்ளெக்ஸ் டேட்டாவெல்லாம் கூட சால்வ் பண்ண முடியும். உங்களுடைய பிஸ்னஸுக்கு ஏற்ற பிராண்டிங்கு, ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கூட உருவாக்க முடியும். அதே மாதிரி கண்டென்ட் ஐடியேஷன், வீடியோ எடிட்டிங் மாதிரியான பல விஷயங்களை ஈஸியாக ஏஐ யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாங்கிறத கற்றுக்க முடியும். அதே மாதிரி ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா, ஏஐ யூஸ் பண்ணி எப்படி ஸ்மார்ட்டாக வந்து ஜாப் ஹண்ட் பண்ணி த்ரீ டைம் சேலரி ஹைக்கோட ஜாப்ல பிளேஸ் ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கூட இந்த த்ரீ ஹவர்ஸ் ஒர்க் ஷாப்பில் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஏற்கனவே ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பேர் வந்து இந்த ஒர்க் ஷாப் மூலமாக பலனடைஞ்சிருக்காங்க. அப்புறம் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஒரு ஏஐ நிஞ்சாவாக உருமாறிடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸில் இந்த ஒர்க் ஷாப்புக்கு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய முதல் ஆயிரம் பேருக்கு தான் இது ஃப்ரீ. அதனால் இப்போவே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ Hindi மேட்ருக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் படி இந்தியாவில் மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு மேஜர் லாங்குவேஜஸ் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அதர் லாங்குவேஜஸ் இருக்குது. அதுலேயும் பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழிகள்ங்கிறது முப்பது மொழிகள் இருக்குது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பேசக்கூடிய மொழிகள் அப்படிங்கிறது நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. அதோட தமிழ், மலையாளம், மெய்தி மாதிரி இருபத்தி ரெண்டு மொழிகள் இந்தியாவுடைய ஷெட்யூல் லாங்குவேஜ் லிஸ்ட்ல இருக்கு. அதாவது இந்தியா இந்த மொழிகளுடைய வளர்ச்சிக்காக கூடுதலாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு ஷெட்யூல் செய்யப்பட்ட முப்பது மொழிகள் இது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா அப்படிங்கிறது எப்படி பல மொழிகள் கொண்ட ஒரே தேசமா ஒன்னா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும், அதோடைய அழகை ரசிக்க முடியும். ஆனா இவ்வளவு மொழிகள் இருந்தாலும் ஹிந்திக்கு தான் எப்பவுமே முன்னிலை அப்படிங்கிறது இந்தியாவில் கொடுக்கப்படுது. Hindi அப்படிங்கிறது இந்தியாவுடைய அடையாளமா மாறணும் அப்படிங்கிற குரல்கள்ங்கிறது அதிகமாக எழுப்பப்படுது. இன்னும் சொல்ல போனால் உலக அளவில் அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழிகளுடைய பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா அதில் நாலாவது இடத்துல Hindi இருக்கு. இந்தியாவில் அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழியில Hindi தான் முதல் இடத்துலயே இருக்கு. இப்படி ஹிந்திங்கிறது இந்தியாவில் அதிகமாக பேசுறதுனால இந்தியாவுடைய மொழியாவே Hindi தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு நிஜம்? Hindi தான் இந்தியாவுடைய ஆதி மொழியாவே இருந்துச்சா? ஹிந்தியுடைய வரலாறு என்ன? ஆதி காலத்துல வட இந்தியா முழுக்க இருந்த நிலப்பரப்புல வெவ்வேறு விதமான மொழிகள் அப்படிங்கிறது பேசப்பட்டுச்சு. அதற்கு எழுத்து வடிவம் இருந்துச்சா அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியல. ஆரியர்களுடைய மைக்ரேஷனுக்கு அப்புறமா இங்க சமஸ்கிருதம் அப்படிங்கிறது உள்ள வருது. அப்படி சமஸ்கிருதம் வந்தப்போ இங்க நடைமுறையில இருந்த மொழியோட அது ஒன்னோட ஒண்ணு கலக்குது. அப்படி கலக்கும்போது பிராகிருதி அப்படிங்கிற மொழிகள்ங்கிறது உருவாகுது. இதுல ஒரு சில பேர் சமஸ்கிருதம் தான் பிராகிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிராகிருதி அப்படிங்கிறது சமஸ்கிருதத்திலிருந்து மருவி உருவாக்கப்பட்ட மொழிகள். இந்த பிராகிருதி அப்படிங்கிறது நிறைய மொழிகளா இருந்துச்சு. உதாரணத்துக்கு ரொம்ப பழமையான கல்வெட்டு இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அசோகர் காலத்து கல்வெட்டுகள் அசோகருடைய பிரகிருதி மொழியில இருந்துச்சு. அவரால் உருவாக்கப்பட்ட பிரகிருதி ஸ்கிரிப்ட்ல அது எழுதப்பட்டிருந்துச்சு. அதே சமயத்துல அது கிரேக்கத்திலையும் எழுதப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி பக்கத்துல இருந்த இன்னொரு பெரிய டைனாஸ்டியோடைய அர்மேனியன் மொழியிலையும் அது எழுதப்பட்டிருந்துச்சு. இதே மாதிரியான பிரகிருதி மொழிகள் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ஒவ்வொரு இடங்கள்ல வியாபித்து இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஷாரிசேனி பிராகிருதி அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த ஷாரிசேனி பிராகிருத்தில இருந்து தான் அதுக்கப்புறமா சௌராஷ்டிரா மொழி அப்படிங்கிறது உருவாச்சு. இந்த பிராகிருதி மொழிகள்ல இருந்து அதுக்கப்புறமா புதிய புதிய மொழிகள்ங்கிறது உருவாச்சு. ஆவாதி அப்படிங்கிறது ஒரு மொழி, பிரஜ் பாஷா அப்படிங்கிறது ஒரு மொழி, மகதி அப்படிங்கிறது ஒரு மொழி, அவந்திங்கிற மாதிரியான பல மொழிகள் இந்த நிலப்பரப்புல அதிகமா இருந்தது. அதே சமயத்துல தென்னிந்தியாவுல தொல் தமிழ் அப்படிங்கிறது பரவி இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல கிபி பதிமூணாம் நூற்றாண்டுல டெல்லியில ஒரு சுல்தானேட்டுங்கிறது உருவாகுது. துருக்கியில இருந்து படையெடுத்துட்டு வந்தவங்களால உருவாக்கப்பட்டதுதான் அந்த சுல்தானேட். அதுக்கு டெல்லி சுல்தானேட்டுங்கிறது பேர். இந்த டெல்லி சுல்தானேட் அப்படிங்கிறது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஆறுல இருந்து கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீடிச்சிருந்துச்சு.
இந்த காலகட்டத்தில் இந்த டெல்லி சுல்தானேட்டுங்கிறது கிட்டத்தட்ட முழு இந்தியாவையும், தென்னிந்தியாவுடைய ஒரு சில பகுதிகளை விட்டுட்டு கிட்டத்தட்ட முழு இந்திய கண்டத்தையுமே அது தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வந்திருந்துச்சு. அதனால நிறைய இன்ஃப்ளூயன்ஸை அவங்க இந்த இடத்துல செஞ்சாங்க. குறிப்பா மொழி சார்ந்த இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது முக்கியமானது. துருக்கியிலிருந்து வந்த அந்த டெல்லி ஆட்சியாளர்கள் பேசின மொழி அப்படிங்கிறது பெர்ஷியனா இருந்துச்சு. அவங்களுடைய ஆட்சி மொழியாகவும் பெர்ஷியன் தான் இருந்துச்சு. அதே சமயத்துல உள்ளூர் மக்கள் வேற ஒரு மொழி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிராகிருதியோட இன்னொரு வடிவத்தை அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இந்த பெர்ஷிய மொழியும் அந்த பிராகிருதி மொழியும் ஒன்னோட ஒன்று கலந்தப்போ உருவானதுதான் இந்த கரி மொழி. இந்த டெல்லி சுல்தானேட்டுக்கு அப்புறமா பாபர் மூலமா முகல் சாம்ராஜ்யம்ங்கிறது இந்தியாவில் உருவெடுக்குது. அவங்களும் பெர்ஷிய மொழியை தான் தங்களுடைய ஆட்சி மொழியாவே வச்சிருந்தாங்க. அது ரொம்ப உயர்ந்த மொழியா கருதப்பட்டுச்சு அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில். அதே சமயத்துல சாதாரண மக்கள் கரிமொழி மொழியை பேச ஆரம்பிச்சாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா வேற வடிவம் பெற ஆரம்பிச்சுது. பெர்ஷிய மொழியிலிருந்து நிறைய வார்த்தைகள் ஊடுருவ ஆரம்பிச்சு இந்த கரிமொழிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சுது. இப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த அந்த மொழியுடைய பெயர் ரெக்தா. ரெக்தா அப்படின்னா பெர்ஷிய மொழியில சிதறலான ஒண்ணு, இல்லைன்னா கலவையான ஒண்ணு அப்படின்னு அர்த்தம். இப்படி பெர்ஷிய மொழியிலிருந்தும் சமஸ்கிருதத்துடைய பூர்வீகத்தை கொண்ட பிரகிருதி மொழியிலிருந்தும் வார்த்தைகள் ஒன்னோட ஒண்ணு கலந்து உருவான அந்த மொழிக்கு ரெக்தா அப்படிங்கிற பேருங்கிறது உருவாச்சு. இந்த ரெக்தா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் ஒரு முழுமையான வடிவத்தை பெறுது. அப்படி முழுமையான வடிவத்தை பெற்ற மொழிக்கு பேர் தான் ஹிந்துஸ்தானி. இந்த ஹிந்துஸ்தானி தான் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பரிணாமத்தை அடைஞ்சு இன்னைக்கு நம்ம மத்தியில புழக்கத்துல இருக்கக்கூடிய ஹிந்தியா உருவெடுத்துச்சு. இந்த ரெக்தா அப்படியில இருந்து ஹிந்துஸ்தானி உருவான மாதிரியே இன்னொரு மொழி அப்படிங்கிறது உருவாச்சு. அதிகமான அளவுக்கு பெர்ஷிய வார்த்தைகள், அதாவது ஹிந்துஸ்தானில இருக்கிறத விட அதிகமான அளவுக்கு பெர்ஷிய வார்த்தைகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட மொழியா அது இருந்துச்சு. அந்த மொழிக்கு பேர் தான் உருது. துர்க்கிக் லாங்குவேஜஸ், அதாவது துருக்கி நிலப்பரப்புல பயன்பாட்டுல இருந்த மொழிகள்ல ஓர்து அப்படின்னா இராணுவத்தை குறிக்கும். இராணுவத்தால பேசப்படக்கூடிய மொழி, ராயலான ஒரு மொழி அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமா இந்த உருது அப்படிங்கிறது வந்துச்சு. இந்த உருது மொழிங்கிறது அரச கவிஞர்கள் கவிதைகள் எழுதுறதுக்காக பயன்படுத்தின ஒரு மொழியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது சாதாரண மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியா மாறி இன்னைக்கு பாகிஸ்தானுடைய அபிஷியல் லாங்குவேஜாவே அது மாறிடுச்சு. சரி, இப்போ நம்ம ஹிந்துஸ்தானி கதைக்கு வரோம். ஹிந்துஸ்தானியா இருந்தது எடுத்த உடனே ஹிந்தியா மாறல. ஹிந்துஸ்தானி அப்படிங்கிறது டெல்லி சுல்தானேட்டுக்குள்ள பேசப்பட்ட ஒரு மொழியா இருந்தாலும் அது பொது வழக்குல எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு மொழியாவே இல்லை. ஆனா பரவலா புழக்கத்துல இருந்தது. இப்போ எப்படி Hindi இருக்கோ அதே அளவுக்கு கூட அப்போ ஹிந்துஸ்தானிங்கிறது பெருசா பேசப்படலை. இந்தியாவுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த பகுதியை சார்ந்த மொழிங்கிறது உருவாகி அதுதான் புழக்கத்துல இருந்தது. உதாரணத்துக்கு போஜ்பூரி, பெங்காலி, மராத்தி மாதிரியான மொழிகள்ங்கிறது பயன்பாட்டுல இருந்தது. இப்படிப்பட்ட சூழல்ல இந்தியாவில் அடுத்த பெரிய அரசா உருவெடுத்தது தான் ஆங்கிலேயர்களுடைய அரசாட்சி.
ஆங்கிலேயருடைய ஆட்சி காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பையும் ஆட்சி செஞ்சு சரியாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுறதுக்கான அரசு அதிகாரிகள், ஆங்கிலேய அதிகாரிகள் ரொம்ப குறைவாக இருந்தாங்க. அவங்க இந்திய மக்களோட கம்யூனிகேட் பண்ணி அவங்கள அதிகாரம் செலுத்துறதுங்கிறது ரொம்ப சவாலான ஒன்றா அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் லாங்குவேஜ் பேரியர் இருந்து அதை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிற யோசனை இருந்தப்போ தான் ஒருத்தர் லாட்ரி டிக்கெட் மாதிரி அவங்களுக்கு கிடைச்சார். அவரோட பேர் ஜான் பாத்விக் கில்கிறிஸ்ட். இந்த ஜான் கில்கிறிஸ்ட் வந்து ஒரு பிரிட்டிஷ் கிடையாது, அவர் வந்து ஒரு ஸ்காட்டிஷ். ஆனால் பிரிட்டிஷுடைய இந்தியன் எம்பையரில் ஒரு சர்ஜனாக வேலை பார்க்கறதுக்காக அவர் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறார். அவர் இந்தியாவுக்கு வந்து சேர்ந்த ஆண்டுங்கிறது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இங்கே வந்து சர்ஜனாக அவர் வேலை பார்க்குறாரு. அதே சமயத்தில் அவர் ஒரு அமைச்சர் லிங்குவிஸ்டாக இருந்தார். அவருக்கு இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளை பற்றி ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்கிறது வருது. அப்போ தான் ஹிந்துஸ்தானி மொழிங்கிறத இங்கே நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறார். அதனால ஹிந்துஸ்தானி மொழியில் ஒரு சில வார்த்தைகளெல்லாம் கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டு இன்னும் ஒரு சில பேரை சந்தித்து பேசும்போது அவர் கற்றுக்கிட்ட இந்துஸ்தானி மொழியில் பேசுனா அவங்களுக்கு அது புரியவே இல்லை. அப்போ தான் இந்தியாவில் வேற மொழிகள்லாம் பேசப்படுது, ஏன் ஒரு சில இடங்கள்ல இந்துஸ்தானி பேசப்படுது, இன்னும் ஒரு சில இடங்கள்ல பேசப்படலை அப்படிங்கிற குழப்பம் அவருக்கு ஏற்படுது. இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு இறங்குறார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சில் ஒரு வருஷம் எனக்கு லீவ் வேணும், நான் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி லீவு கேட்குறாரு. கிழக்கிந்திய கம்பெனியும் சரி லீவ் எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி லீவ் தராங்க. அப்படி ஒரு வருஷம் போய் ஆராய்ச்சி பண்ணி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் தன்னுடைய முதல் டிக்ஷனரி புக்கை ரிலீஸ் பண்ணுறார். இங்கிலீஷ்ல இருந்து ஹிந்துஸ்தானி மொழிக்கான டிக்ஷனரியை அவர் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறார். இந்த டிக்ஷனரி அப்போ இருந்த ஆங்கிலேயர்களுக்கு அப்படியே பைபிள் மாதிரி தெரிஞ்சது. நாம் இவங்க கிட்ட பேசுறதுக்கு இந்துஸ்தானி மொழி கற்றுக்கணும், அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நூற்றம்பது புக்கை ஈஸ்ட் இந்தியா கம்பெனியே நாற்பது ரூபா ஒரு புக்கை கொடுத்து வாங்கினாங்க. அப்போவே நாற்பது ரூபா, யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் மறுபடியும் ஹிந்துஸ்தானி மொழியிலேயே ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு கில்கிறிஸ்ட். அதுக்காக பாட்னா, ஃபைசாபாத், லக்னோ, டெல்லி, காசிப்பூர்னு பல இடங்களுக்கு சுத்துறார். அப்படி சுற்றி மறுபடியும் அதை சார்ந்த புத்தகங்களை எழுதுறார். இந்த பன்னெண்டு வருட ஆராய்ச்சியில் அவர் ஒரு முடிவுக்கு வர்றார். என்ன முடிவுக்கு வர்றாருன்னா, ஹிந்துஸ்தானி மொழியுடைய தாக்கம்ங்கிறது இந்தியாவுடைய பல இடங்கள்ல ஏற்கனவே இருக்கு. அதை லைட்டாக தூசு தட்டி இன்னும் அதை அதிகமாக்கணும் அப்படின்னா ஹிந்துஸ்தானி மொழி அப்படிங்கிறது பிரிட்டிஷுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜாக மாறும். அந்த மொழியை வச்சு இந்தியர்களை ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம், கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம், இவங்களை ஆட்சி செய்கிறது ஒரு மேட்ரே நமக்கு இருக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றார். இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா அப்போ இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த மார்க்கஸ் ஆஃப் வெல்லஸ்லி கிட்ட போய் ஹிந்துஸ்தானியை கற்றுக் கொடுக்கறதுக்குன்னு ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிப்போம் அப்படின்னாரு. அது அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கல்கத்தாவில் கில்கிறிஸ்கா மட்ராசா அப்படிங்கிற பேரில் இந்த ஹிந்துஸ்தானியை கற்றுத்தர்றதுக்கான ஸ்கூலுங்கிறது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனால் ஒரே வருஷத்தில் அந்த ஸ்கூலுடைய இம்பார்ட்டன்ஸுங்கிறது பிரிட்டிஷ்காரங்களுக்கு நல்லா புரிஞ்சுது.
ஆயிரத்தி எட்நூறுல ஃபோர்ட் வில்லியம் காலேஜ் அப்படின்னு அதை ஒரு பெரிய காலேஜாவே உருவாக்குனாங்க. அதோட ஃபர்ஸ்ட் பிரின்சிபலா ஜான் கில்கிறிஸ்டியே நியமிச்சாங்க. அப்பவே அவருக்கு சம்பளம் ரொம்ப ஜெனரஸா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இன்னைக்கு தேதிக்கு அதை கணக்கு பண்ணோம்னா வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே வரும். இவ்வளோ பெரிய சம்பளத்தை கொடுத்து இவ்வளோ பெரிய காலேஜா இதை உருவாக்குனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஹிந்துஸ்தானி லாங்குவேஜோடைய பவர் என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த காலேஜில் யார் அதிகமாக படித்தாங்க அப்படிங்கிறத பார்த்தாலே இதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த காலேஜில் படித்தது ஆங்கிலேயர்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ். இப்போ நம்ம சொல்கிறோம்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு, அதோடைய ஆரம்ப காலகட்டம்ங்கிறது பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்துடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸாக தான் இருந்தாங்க. அவங்க இங்கே வந்து ஆட்சி செய்யணும்னா முதல்ல ஹிந்துஸ்தானியை கற்றுக்கணும் அப்படிங்கிறது மேண்டேட்ரி ஆக்கப்பட்டுச்சு. அதிகாரிகள் ஹிந்துஸ்தானி கற்றுக்கிட்டாங்கன்னா அதை வச்சு கம்யூனிகேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க இந்தியர்களோட. அப்போ இந்தியர்களும் ஆங்கிலேயர்கள்கிட்ட வந்து தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதையே கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது ஒட்டுமொத்த இந்தியாவையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு மொழியாக இது உருவாகிடும், நாம் ஈஸியாக இவங்களை ஆட்சி செஞ்சிடலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதையே நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தாங்க. இந்துஸ்தானி மொழி தான் பிரிட்டிஷுடைய ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து கில்கிறிஸ்ட் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இந்த காலேஜில் இந்தியாவை சேர்ந்த ஹிந்துஸ்தானி ஸ்காலர்ஸ், போயட்ஸ் இவங்க எல்லாரையும் வேலைக்கு வச்சு அவங்க எல்லாருக்குமே பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு சிம்பிளாக ட்ரெயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ஃபார்முலாவை உருவாக்குறது தான் வேலையாக கொடுத்தார். ஆங்கிலேயர்கள் அப்படி பரப்புன அந்த ஹிந்துஸ்தானி மொழிங்கிறது அதுக்கப்புறமா ஹிந்தியா பரிணமிக்க ஆரம்பிச்சது. நிறைய பெர்ஷிய வார்த்தைகளும் உள்ளூர் மொழியில இருந்த பிரகிருதி வார்த்தைகளும் அதிகமாக இதில் கலக்க ஆரம்பிச்சு புதிய மொழியா Hindi அப்படிங்கிறது உருவெடுக்க ஆரம்பிச்சது. ஹிந்துஸ்தானி மொழியும் அதிலிருந்து உருவான Hindi மொழியும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்கள் உருவாக்கின ஒரு மொழி தான் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொன்னது யாருன்னா சர் ஜார்ஜ் ஏ கிரேர்சன் அப்படிங்கிறவர் தான். அவருடைய the modern vernacular literature of Hindustan அப்படிங்கிற புத்தகத்துல தான் இதை ரொம்ப ஆணித்தரமாக பதிவு செஞ்சிருக்காரு. ஆனால் ஹிந்துஸ்தானியும் ஆங்கிலேயர்கள் தான் உருவாக்குனாரு அப்படின்னு அவர் சொன்னது அதில் தவறு. ஹிந்துஸ்தானி ஏற்கனவே உருவாயிடுச்சு, ஆனால் அதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தது ஆங்கிலேயர்கள். அதுக்கப்புறம் சுதந்திர இயக்கங்கள் இந்தியாவில் உருவெடுக்க ஆரம்பிச்சப்போ மக்களை விழிப்புணர்வு அடைய வச்சு அவங்கள ஒன்று சேர்த்து ஒரு புரட்சியை உருவெடுக்கிறதுக்கான தேவைக்கு அவங்களுக்கு மொழி தேவையாக இருந்துச்சு. அந்த மொழிக்கு ஆங்கிலேயர்கள் ஏற்கனவே பேஸ் தளம் போட்டு வச்சிருந்த ஹிந்தியவே அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஹிந்துஸ்தானியையும் ஹிந்துஸ்தானிலிருந்து உருவாயிருந்த ஹிந்தியையும் அதிகமாக இன்னும் ஆழமாக பயன்படுத்தினது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக புரட்சி செஞ்ச சுதந்திர இயக்கங்கள் தான். குறிப்பாக பல காங்கிரஸ் தலைவர்கள் Hindi மொழியிலேயே தங்களுடைய உரையை ஆற்ற ஆரம்பிச்சாங்க. அது மக்களுக்கு ஈஸியாக போய் சேர ஆரம்பிச்சது, மக்களை ஒன்று திரட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தான் Hindi ஒரு முழுமையான ஃபார்மேஷனுக்கு வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜா Hindi அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இது நிறைய பேருக்கு ஷாக்கிங்காக இருக்கும், ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்கும், ஆனால் அதான் நிஜம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுடைய புக்கில் பார்ட் செவன்டீனில் ஆர்டிக்கல் த்ரீ ஃபோர் த்ரீ என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஹிந்தி அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது. ஹிந்தியோடு சேர்த்து இந்தியாவுடைய இன்னொரு அஃபிஷியல் லாங்குவேஜ் எதுன்னா அது இங்கிலீஷ் அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னா, ஹிந்தியை எல்லா ஸ்டேட்ஸுக்கும் போய் சேர்ற மாதிரியான வேலைகளை, பிரச்சாரங்களை தொடர்ந்து மத்திய அரசு செய்யணும். அதே மாதிரி ஹிந்தியை வந்து முழுமையான அஃபிஷியல் லாங்குவேஜாக, செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் இல்லாமல் முழுமையாக ஹிந்தி மட்டுமே அஃபிஷியல் லாங்குவேஜாக மாற்றுறதுக்கான வேலைகளையும் மத்திய அரசு செய்யணும்னு தெளிவுபடுத்துது. இந்த சட்டம் இயற்றப்பட்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கமிஷனை நியமிக்கணும். அந்த கமிஷன் இங்கிலீஷை நீக்கிட்டு ஹிந்தியை மட்டுமே முழுமையான அஃபிஷியல் லாங்குவேஜாக வச்சுக்கிறதா இல்லை இங்கிலீஷும் சேர்ந்து இருக்கணுமா அப்படிங்கிறதுக்கான ரெக்கமெண்டேஷனை பிரசிடென்ட்டுக்கு தரணும். அதை வச்சு புதிய சட்டம்ங்கிறது பாராளுமன்றத்தில் இயற்றப்படணும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துது. அந்த சட்டம் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஒரு கமிஷனை நியமிச்சார். அந்த கமிஷன் சொன்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் படி இந்தியாவில் ஹிந்தியோட சேர்த்து இங்கிலீஷும் அஃபிஷியல் லாங்குவேஜாக தொடரணும். அதோட ஹிந்தியை எல்லா ஸ்டேட்ஸுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை தொடர்ந்து மத்திய அரசு செய்யணும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷனை சொன்னாங்க. அதே ரெக்கமெண்டேஷனில் இந்தியாவில் ஷெட்யூல்ட் லிஸ்ட் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படின்னு ஒரு சில மொழிகளை வந்து பட்டியல்படுத்தினாங்க. அப்படி பட்டியலிடப்பட்ட மொழிகளில் தான் தமிழ், மலையாளம் இதெல்லாம் வந்துச்சு. இந்த மொழிகளுடைய வளர்ச்சிக்கும் மத்திய அரசு தொடர்ந்து செயல்படணும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது வந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் மத்திய அரசு தமிழ் வளர்ச்சிக்கு இவ்வளோ ஃபண்டு ஒதுக்கியிருக்கு, தெலுங்கு வளர்ச்சிக்கு இவ்வளோ ஃபண்டு ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிற செய்திகள் அப்படிங்கிறது வருது. அதே மாதிரி ஹிந்தியை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், ஹிந்தி மொழியை மக்கள் அதிகமாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹிந்தி பிரச்சார் சபாவெல்லாம் மத்திய அரசு உருவாக்குச்சு. இந்த கமிஷன் முன் வச்ச ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் ஏற்றுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல புதிய சட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அந்த சட்டத்திலையும் அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது ஹிந்தியும், அடிஷ்னல் அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது இங்கிலீஷாகவும் இருந்துச்சு. ஆக மொத்தம் இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஹிந்தி தான். ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒரு நேஷ்னல் லாங்குவேஜுங்கிறது கிடையாது. அதனால தான் இந்தியாவுக்கான நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தி அப்படிங்கிறது உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் வந்து ஹிந்தி தான் இந்தியாவுடைய நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்கணும் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் ஹிந்தி இந்தியாவுடைய நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்கணுமா அப்படிங்கிறது இதோட ஹிஸ்டரியை பார்த்ததுலேருந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஹிந்தி அப்படிங்கிறது நம்மக்கிட்ட அதிகமாக பரப்பப்பட்டது ஆங்கிலேயர்களால். அதே சமயத்தில் ஹிந்தி அப்படிங்கிற மொழியில் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது பெர்ஷிய மொழியில தான் இருக்குது. உதாரணத்துக்கு சட்டர், ஜமீன், தில், சேரா, ஜரூரி, தேவானா, கஹூப், ரங், நரங்கி, சஃபேத் இது எல்லாமே பெர்ஷிய மொழியை ரூட் வேர்டாக கொண்டவர் தான். ஏன் Hindi நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்கணும்னு சொன்னார்ல அமித்ஷா, அவருடைய பேரில் இருக்கக்கூடிய ஷா கூட பெர்ஷிய மொழியை பூர்வீகமாக கொண்டது தான். ஷானா அரசனை குறிக்கும், அதுல இருந்து தான் அவருடைய பேருங்கிறதே வைக்கப்பட்டிருக்கு. இப்படி நம்ம நிலப்பரப்புக்கு சம்பந்தமே இல்லாத பெர்ஷிய மொழியிலிருந்து அதிகமான வார்த்தைகளை பயன்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஹிந்தியை நாம ஏன் நேஷ்னல் லாங்குவேஜாக எடுத்துக்கணும்? அது அவசியம் இல்லாதது தானே. நேஷ்னல் லாங்குவேஜ்னால் என்னவாக இருக்கணும்? எல்லா ஸ்டேட்ஸுடைய ரெப்ரசன்டேஷனும் அந்த மொழியில் இருக்கணும் இல்லையா? அதுதானே சரியானதாக இருக்கணும். வட இந்திய மொழிகளில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் கூட Hindi மொழியில் அங்கங்கே பிரதிபலிக்கலாம். மராத்தி, பெங்காலியில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அதில் தென்படலாம். அதோடைய பூர்வீகம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது இண்டோ ஆரியன் லாங்குவேஜில் இருந்து வந்ததாக இருக்கும். அதே சமயத்தில் தென்னிந்திய மொழிகளில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகள்ங்கிறது ஹிந்தியில் பயன்படுத்தப்படுதா அப்படின்னா இல்லை. இந்த அளவுக்கு Hindi அடிப்படையிலே டிஸ்கிரிமினேஷனோட இருக்கிறதால தான் தென்னிந்தியாவில் அதற்கு பெரிய அளவுக்கான எதிர்ப்புங்கிறது இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து அதிகமாக இருக்குது. இதை சரி செய்யப்படணும்னா இந்தியாவுக்குன்னு ஒரு பொது மொழி, புது மொழிங்கிறது உருவாக்கப்படணும். இந்தியாவுடைய எல்லா மாநிலங்கள்லையும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தாய்மொழியிலிருந்து சொற்கள்ங்கிறது அந்த புது மொழியில ரெப்ரசன்ட் ஆயிருக்கணும். ஒரு காலத்துல அப்படி ஒரு மொழியை உருவாக்குறது கஷ்டமா இருந்திருக்கலாம். ஹிந்துஸ்தானி அப்படின்னு ஓரளவுக்கு பேசப்பட்டுட்டு இருந்த மொழியை தூசு தட்டி அப்போவே இவ்வளோ பெருசாக செஞ்சுருக்காங்க ஆங்கிலேயர்கள்னா, இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே கிடையாது. அதுவும் ஏஐ டெக்னாலஜி டெவலப் ஆனதுலேருந்து அது ரொம்ப ஈஸியான ஒன்று தான் இருக்கும். எனக்கு லிங்குஸ்டிக் நாலேஜுங்கிறது ரொம்ப குறைவு தான். ஆனால் ஜஸ்ட் ஒரு ஏஐ மூலமாக அது ஒரு ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு தாய்மொழின்னு ஒன்று எடுக்கலாம். உதாரணத்துக்கு தென்னிந்திய மொழிகளில் தமிழ் தான் தாய்மொழி. தமிழ்லேருந்து உருவானது தான் மற்ற தென்னிந்திய மொழிகள். இப்படி தமிழ் மாதிரியே இந்தியாவுடைய மொழிகளுக்கு எந்தெந்த மொழிகள்லாம் தாய்மொழியாக இருக்கோ அந்தந்த மொழிகளை மட்டும் பேஸாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இருந்து புது வார்த்தைகளை ஒன்னோட ஒன்று சேர்த்து உருவாக்கு அப்படின்னு நான் கேட்டேன். ரொம்ப அழகாக உருவாக்கி தந்துச்சு. உதாரணத்துக்கு நெருப்புக்கு தமிழில் தீங்கிற சொல் இருக்கு. அதுவே சமஸ்கிருதத்தில் அக்னிங்கிற வார்த்தை இருக்கு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து அக்தி அப்படின்னு ஒரு புது சொல்லை உருவாக்குச்சு. வீடுக்கு தெலுங்குல இல்லு அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அதே சமயத்துல கிரேட் அந்தமானிஸ்ல ஒக்கா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஓக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அது உருவாக்குச்சு. இன்னொன்று, ட்ரீக்கு தமிழ்ல மரம்ங்கிற சொல் இருக்கு. அதுவே திபெத்தோ பர்மான்ல சின் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது இருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து மரிங் அப்படிங்கிற ஒரு புது சொல்லை உருவாக்குச்சு. இப்படி பல சொற்களை அது உருவாக்கி காமிச்சது. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதை பேஸ் பண்ணி இந்த மொழிக்கான ஆல்ஃபாபேட்டை உருவாக்கு அப்படின்னு சொன்னேன். ஆல்ஃபாபேட்டை உருவாக்கி காமிச்சது. ஆனால் அது இங்கிலீஷில் இருந்துச்சு. அ ஆ அப்படிங்கிறத ஏ ஏ, இ ஈனா இ இ அப்படிங்கிற மாதிரி உருவாக்குச்சு.
இதை வச்சு எனக்கு ஒரு விஷுவலாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால புது எழுத்துரு உருவாக்கு. இந்த எழுத்து வடிவம்ங்கிறது இந்த இந்திய தாய்மொழிகளில் இருக்கக்கூடிய எழுத்து வடிவத்தை பேஸ் பண்ணியிருக்கணும், அதோடைய கலவையாக இருக்கணும் அப்படின்னப்போ ஒரு புது ஃபாண்ட்டே உருவாக்குச்சு. இந்த ஃபாண்ட் அடிப்படையாக வச்சு எனக்கு ஒரு வாசகம் எழுது, I love my mother India அப்படின்னு எழுது அப்படின்னு சொன்னேன். அந்த புது ஃபாண்ட்டை வச்சு அதை அதே வார்த்தையை எழுதி காமிச்சது. இப்போ ஏஐ டெக்னாலஜிங்கிறது எவ்வளோ ஈஸியாக ஆக்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு புது மொழியை உருவாக்குறது எந்த புதுசு கிடையாதுங்க, ஏற்கனவே அது பயன்பாட்டில் இருக்கிறது தான். பாகுபலி படத்தில் காலக்கேயர்கள் பேசின லாங்குவேஜை நாங்கள் புதுசாக ஒரு லாங்குவேஜே உருவாக்கணும்னு ப்ரொமோட் பண்ணாங்க. அதே மாதிரி லார்ட் ஆஃப் ரிங்ஸுக்கு உருவாக்கியிருக்காங்க, அவத்தார் படத்துக்குன்னு ஒரு புது லாங்குவேஜை உருவாக்குனாங்க. இந்த மாதிரி ஒரு சில கேம்ஸ்க்கு கூட புது லாங்குவேஜஸ் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. இப்படி ஒரு கேமுக்காகவும் படத்துக்காகவும் மொழிகள் உருவாக்கப்படும் போது இந்தியா அப்படிங்கிற ஒரு மாபெரும் தேசத்துக்கு அத்தனை இந்திய மொழிகளையும் உள்ளடக்கின ஒரு புது மொழி உருவாக்க முடியாதா என்ன? கண்டிப்பாக உருவாக்க முடியும். அப்படி ஒரு மொழியை உருவாக்கி இந்தியர்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதை விட சூப்பரான மேட்ரு எதுவுமே கிடையாது. அதுக்காக தமிழ் அழிஞ்சிருமோ அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. தமிழ் அழியாது, தமிழுக்கு அழிவே கிடையாது. தமிழை நம்ம கற்றுக்கிட்டு இங்கிலீஷையும் கற்றுக்குறோம் இல்லையா, அதோட நீட் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்தியாவுக்கான அடையாள மொழியாக அந்த புது மொழி உருவாக்கப்பட்டு அதை நம்ம கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும். ஏஐ டெக்னாலஜியை கற்றுக்கிட்டா நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுது பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய வேலையையும் இன்னும் மெருகேற்றுறதுக்கும் புதுசாக வேலைகளை தேடுறதுக்குமே ஏஐ டெக்னாலஜிங்கிறது நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கிராஃப்டை நம்ம எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வளர்ச்சிங்கிறது இருக்குது. ஏஐ டெக்னாலஜியை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கெரியரை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது க்ரோத் ஸ்கூல்லேருந்து கொடுக்கப்படுது. அந்த த்ரீ ஹவர் ஒர்க் ஷாப்பை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க. அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் முதல் ஆயிரம் பேருக்கு தான் அது ஃப்ரீ. இன்றைக்கே இப்போவே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.